Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம கேரட் அல்வா பண்ணலாம். சர்க்கரைக்கு பதிலாக நான் வெல்லம் சேர்த்து பண்ண போகிறேன். அதுக்கு மூணு கேரட் எடுத்துக்கிறேன். மூணு கேரட்டையும் தோல் சீவிட்டு கழுவி எடுத்துடலாம். சின்னதாக இருக்கிற காய் சீவுறதில் சீவி எடுத்துக்கோங்க. எல்லா கேரட்டையும் சீவி எடுத்துட்டேன், கடாயில் சேர்த்துட்டேன். இப்போது பக்கத்துலேயே பால் காய்ச்சிட்ருக்கேன்.
இப்போ மூணு கேரட்டுக்கு கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சினதும் கொதித்த பிறகு கேரட் முழுகிற அளவுக்கு பால் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு அதை அப்படியே வச்சிடலாம். ரெண்டு அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் அதில் சேர்த்துடலாம் கேரட் கூட. இதில் தூசி மண்ணெல்லாம் இருக்காது, அதனால் டேரெக்டாக சேர்க்குறேன். அப்படி இருக்குன்னா நீங்கள் கரைச்சிட்டு வடித்து சேர்த்துக்கோங்க தண்ணியை மட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பால்லையே கேரட் வேகணும். இது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காமல். பால் நல்லா வற்றி வரணும், அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். பக்கத்துலேயே ஒரு சின்ன கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வறுத்து வச்சிடலாம். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போது நல்லா ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்துடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். இந்த டைம்லேயே முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து கடைசியில் நீங்கள் முந்திரி திராட்சையை இறக்குன பிறகு கூட சேர்த்துக்கலாம். நான் இதிலேயே கொஞ்சம் லைட்டாக வெந்ததுன்னா நல்லாயிருக்கும், அதனால் இது கூடயே சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ கேரட்டும் நல்லா வெந்துருச்சு, நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் இறக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கேரட் அல்வா. சர்க்கரையே சேர்க்காம கேரட் அல்வா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அதை விட இது சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.